ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குளியல் பொடி தாங்க. அது எப்படி அரைக்கணும், எவ்வளோ அளவு என்னன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, அது ஒரு கால் கிலோ.
சீட்டிங்
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழத்தோல், இது வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் வந்து நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் மஞ்சள் நிறையா போடலாம் அப்படின்ட்டு.
கஸ்தூரி மண்டல் ரத்ன
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு, இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன்.
ஹலோ மக்களே, மூணு டிஷ்ஷஸ்.
பூலாங்கிழங்கு, பூலாங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பூலாங்கிழங்கு. இந்த பூலாங்கிழங்கு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, இந்த ஆவாரம்பூ ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன்.
என்னப்பா?
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேர், வெட்டி வேர் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும், எனக்கு நிறையவே கிடச்சிச்சு.
பன்னீர் ரோஸ்.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து குளியல் பொடி அரைக்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் வந்து நிறையாவே இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னால தான் நான் நிறைய மஞ்சள் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதோட கம்மியாக போடணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அரைச்சிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அளவு எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.